சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பத்மா வந்து சீனுவை ஏற்றி விட்டுடுறாங்க. கதிர் மனசை மாற்றினது அண்ணையும் அண்ணனும் பேசாமல் இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் இந்த மாயா தான். அதனால எப்படியாச்சும் நீ அவளை வீட்டை விட்டு துரத்திடு அப்படின்னு அப்பட்ட பார்த்து ஒட்டுமொத்த பேர் நிற்கும் போது நேராக நம்ம சீனு வந்து, ஏ மாயா, இதுக்கப்புறமும் நான் உன் கூட சேர்ந்து வாழ தயாரா இல்லை, ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ என்ன உனக்கு நான் வீட்டை விட்டு போகணும் அவ்வளோதானே, சரி நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் பத்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி போறேன்னுட்டு ஏன் நின்றுட்டு இருக்க, கிளம்பு அப்படின்னு போதும் மாயா என்ன பேசுற அப்படின்னு ஜானகி சத்தம் போட்டது. இருங்க பெரியம்மா, நான் வீட்டை விட்டு போகணும்னா உன் பொண்டாட்டி இல்லையா, இத்தனை நாளா இந்த வீட்டில் தானே இருந்தேன், அதுக்கான பணம் எல்லாமே கொடு, நான் கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு போதும் இந்த பக்கம் சீனு வந்து, என்னது பணம் கொடுக்கவா? ஆமா, அதுவும் நீ உழைச்ச உன் சொந்த காசை கொடு, கண்டிப்பா நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோன்னா எல்லாரும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஏய், இவ்வளோ காலமா எங்க வீட்டில இருந்து எங்க எல்லாரையுமே டார்ச்சர் பண்ணதும் இல்லாம உனக்கு பணம் வேற கேக்குதாடி அப்படின்னு பத்மா வந்து சத்தம் போடுறாங்க. அத்தை, உங்க புள்ள ஆசைப்படுற மாதிரி நீங்க எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி நான் வீட்டை விட்டு போகணும்னா எனக்கு தேவையான பணம் வந்தே ஆகணும், அப்படின்னா மட்டும்தான் நான் வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு கோபிச்சுட்டு மாயா அங்கிருந்து போனதும் சீனு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நேரா ரூம்ல போய், ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, உனக்கு பணம் தானே வேணும், சரி நான் பணம் கொடுத்தா போயிடுவியா அப்படின்னதும் இல்லை போமாட்டேன் அப்படின்னு பேசுறாங்க மாயா. என்னடி வெளியில இருந்து பணம் கொடுத்தா வீட்டை விட்டு போவேன்னு சொல்லிட்டு இப்போ உள்ள வந்து மாத்தி பேசிட்டு இருக்க, அது அப்போ பேசினேன், இப்போ சொல்றேன் போக மாட்டேன். இங்க பாரு மாயா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, சரி நான் கேட்குற விஷயத்த கொடு, கண்டிப்பா நான் வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னதும் என்னடி அப்படின்னதும் சீனோட கையை பிடிச்சி எனக்கு முத்தம் கொடு அப்படிங்கிறாங்க மாயா. இதை கேட்ட சீனு செம்ம டென்ஷன் ஆகி அடிக்க போறாங்க. இது பார்த்த மாயா ஏன் சீனு அடிக்கிறத நிறுத்திட்டு அடி அப்படிங்கிறாங்க. இதை வெளியில நின்று ஜானகி பத்மா ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, முன்னொரு காலத்துல எல்லாம் என்னை தவிர வேற யாரையும் பிடிக்காதுன்னு சொல்லுவேன் அப்படின்னா அது எல்லாமே பொய்யா சீனு, இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீ என்ன வெறுக்கையா ஆரம்பிச்சிட்டல அப்படின்னு ரொம்ப உருக்கமா பேசிட்டு இருக்காங்க. ஏய், எனக்கு இப்பெல்லாம் உன்னை கண்டாலே பிடிக்குது இல்லடி, இப்போ நீ செய்யற காரியமா பண்ணிட்ட, இந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிறவளெல்லாம் எப்படி நல்லவளா இருக்க முடியும், உன்னை பார்த்தாலே அறிவறுப்பா இருக்கு, அடிக்க கூட என் கை உன் உடம்புல படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு போதும் மாயா அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னா எதுக்காக சீனு என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு சம்மதிச்சா அப்படின்னு போதும் ஜானகிட்ட சொன்னாங்கங்கிற ஒரு வார்த்தைக்காகத்தான் நான் உன் கூட சேர்ந்து வாழ சம்மதிச்சேன். மற்றபடி உன் கூட வாழ்றது எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. இங்கே பாரு, இந்த வீட்டில் நான் இந்த குடும்பம் எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னதும் இது கேட்டு ஜானகி அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் பத்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னடி பார்த்துட்டு இருக்க, நீ உண்மையிலேயே என்ன காதலிச்சது உண்மையா இருந்தா, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உண்மையா இருந்தா ஒழுங்கு மரியாதையா இப்போவே இங்க இருந்து வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னதும், சரி சீனு, நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறமா நான் இதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், சரி நான் கிளம்புறேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்றேன் சீனு, நான் இந்த வீட்டுக்கு எல்லா நல்லதுக்காகவும் தான் செஞ்சேங்கிறது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு புரிய வரும். அப்போ நான் இருப்பேனா இல்லையான்னு கூட தெரியாது, கண்டிப்பாக உனக்காக காத்துட்ருப்பேன் அப்படின்னுட்டு மாயா வந்து அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறாங்க. இதை பார்த்து ஜானகி அதிர்ச்சியாகி, மாயா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க. அத்தை, நம்ம குடும்ப நல்லதுக்கு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க முதல்ல அமைதியா இருங்க அப்படின்னதும் ஜானகி வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் மாயா வந்து தன்னோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. ஸோ இந்த மாதிரி நிலைமையில எப்படியோ ஜானகி சீனுக்கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.